வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான திருப்புகழ் பார்க்க போகிறோங்க. இந்த திருப்புகழ் படித்ததன் மூலிமா மிகப்பெரிய ஒரு அற்புதம் நம்ம பழனியாண்டி திருக்கோவிலில் நடந்தது. அதாவது அதாவது ஒரு சகோதரி வந்து ராக்கால சந்தனம் வேணும் அப்படின்றதுக்காகவே திருக்கோவிலுக்கு போயிருக்காங்க. அவ்வளோ கூட்ட நெரிசல்லையும் அவங்களுக்கு அந்த சந்தனம் கிடைக்கிறதுக்காக வேண்டி லைனில் இருந்துட்டு இருக்கும்போதே இந்த திருப்புகழ் படித்ததன் மூலயமா அவங்களுக்கு ராக்கால சந்தனமானது கிடைச்சிது. ஆமாங்க, அதாவது நினைத்த காரியம் நினைத்தபடியே கை கூட சொல்ல வேண்டிய பழமுதிர்ச்சோலை திருத்தலத்திற்கான திருப்புகழ். வாதினை அடர்ந்த வேல் விழியர் தங்கள் மாயம் அது ஒழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபாதம் அணிந்து பணியேனே, ஆதியோடு அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே, ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே, நாதமோடு விந்துவான உடல் கொண்டு நாளிலும் அலைந்தே திரிவேனே, நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே, ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகம் அது தந்து என்னை ஆள்வாய், சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே, சோலைமலை நின்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாதருக்கு அரோகரா. சாய்ராம். திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்ற வீடியோ பதிவில் வந்திருக்கு, மறக்காம பாருங்க.